சொல்கிறதுன்னு தெரியலையே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த அபி அண்ணாக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் ப்ரொடியூசர்ஸ் யுவராஜ் அண்ணா, அதுக்கப்புறம் அகேஷ் அண்ணா. அண்ணா தான் வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு அபி அண்ணா கிட்ட இவ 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 என்னோட வீடியோஸ்லாம் அண்ணா கிட்ட தான் ஃபஸ்ட்டு அவர் தான் காமிச்சாரு. அதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. அதுக்கப்புறம் சசிகுமார் அங்கிள், அங்கிள் நீங்கள் தான் எனக்கு எப்படி சொல்கிறது தெரியலையே, ரொம்ப பாசமாக இருந்தீங்க என் என் கூட, அது ரொம்ப சந்தோஷம், நன்றி அங்கிள். அப்புறம் சிம்ரன் மேம், உங்கள் கூட ஆக்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷம் மேம், அதுக்கு நன்றி மேம். ஷான் ரோல்டன் அங்கிள், உங்கள் மியூசிக் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அங்கிள். இந்த படத்தில் நீங்கள் மியூசிக் போட்டு நான் ஆக்ட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
திரும்ப திரும்ப திரும்பி பேசு.
ஆ அதுக்கப்புறம் அவ்வளோதாண்ணா, நன்றிண்ணா.
என்ன அவ்வளவுதானா? அப்புறமே மறந்துட்டேன்னு சொல்லக்கூடாது, ஓகேவா?
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி
ஆடியோ மேலே ஏற்றுப்பா, மைக்கை மேலே ஏற்று.
இப்போ கேட்குதாண்ணா?
ஆ, ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் மீட் நம்ம நீங்களும் நிறைய பார்த்துருப்பீங்க, நான் அப்பப்போ பார்த்துருக்கேன். It's very special. Thanks to nature. இந்த படம் பண்ணும்பொழுது அந்த பிளெஸிங் இருந்துகிட்டே இருந்தது ஃப்ரம் the beginning. எங்கள் படத்தில் அசோசியேட் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஹாப்பி. அண்ட் இந்த படத்தை அவ்வளோ அழகாக ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போன உங்களுக்கு ரொம்ப thanks. Happy. Love you all, love you all.
Thank you sir, thank you so much. So அடுத்ததா ஆர் ரா ப்ளீஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். அண்ட் என்னோட சந்தோஷத்தை சொல்றதுக்கு அளவே கிடையாது. என்னோட இந்த எட்டு வருஷ பயணத்துல ஆஹ் இந்த சக்சஸ் வந்து I really feel so happy. And அது ஃபர்ஸ்ட் thanks வந்து I should tell Abhi. ஏன்னா நான் ஆடிஷன் ரெண்டு மூணு இதில் வரப்போ அபி தான் ஃபர்ஸ்ட் என்னை பார்த்து ஓகே பண்ணது. So thank you so much Abhi, because எத்தனையோ ஓட்டங்களுக்கு நடுவில் ஏதாவது ஒன்று நம்ம பண்ண மாட்டோமா அப்படின்னு நினைக்கும் பொழுது எனக்காகவும் ஒரு ஒரு ரைட்டப் எழுதி அது ஃபுல்லாக எனக்கும் ஒரு ஆஹ் ஒரு ஒரு கேரக்டரா அது மக்கள் மனசுல போய் நிக்கிற மாதிரி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks first of all. ஏன்னா எங்க போனாலும் சிரிப்பழகி பல்லழகின்னு சொல்றப்போ எனக்கு ரொம்ப அது I feel so close to my heart. I think இது என்னைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நானும் ரெண்டு மூணு இடங்கள் நான் நடிச்ச படங்கள் சக்சஸ் ஆகும் பொழுதும் இந்த இடத்துல இருந்து அதை என்ஜாய் பண்ணதில்லை. I think it's first time I'm enjoying that, so I'm thank you for it. இது ஒரு ஆரம்பமா நான் பார்க்குறேன். இதுக்கு அடுத்து நிச்சயமா ஆஹ், என்னோட பொட்டென்ஷியல் கொடுத்து போவேன்னு நம்புறேன். அண்ட் இங்க இருக்கிற நிறைய ப்ரெஸ் அண்ட் ரிப்போர்ட்டர்ஸும் நிறைய பேர் எனக்கு ஃபோன் அடிச்சு ஆஹ், நிறைய என்கரேஜ் பண்ணீங்க. அண்ட் இன்டர்வியூஸ் அதெல்லாம் கேட்டு ஹெல்ப் பண்ணப்போ, I'm sorry, I was so happy. So thank you so much. இதே மாதிரி உங்களோட எல்லாரோட சப்போர்ட் இருக்கும்னு நம்புறேன். And especially thanks to Yuvaraj and Mahesh and for supporting me, because ஒருத்தர் அக்செப்ட் அவங்க பார்த்துட்டு இவங்க நல்லா இருப்பாங்கன்னு சொல்லும் போது, இவ்வளோ பெரிய காஸ்ட்டுக்கு நடுவுல மேபி இன்னும் கூட ஒரு தெரிஞ்ச முகமா அப்படி போயிருக்கலாம்னு நினைச்சிருக்கலாம் ஆஸ் அ ப்ரொடியூசர். பட் இல்ல, அவர் இவங்க நல்லா இருப்பாங்கன்னு சொல்லும் போது அக்செப்ட் பண்ணி அது அந்த ரோல் எனக்கு கிடைக்கிறப்ப I'm still more happy. And especially my special thanks to Sasikumar sir and Simran ma'am, because கொஞ்சம் பயமா இருந்தது இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் அவங்களோட நடிக்கிறப்போ. They really took care of well. Sometimes பதட்டப்படும் போது கூட அவங்க ரொம்ப கூலா எடுத்துட்டு போயிருக்காங்க. And Simran ma'am is the coolest person I ever seen. எனக்கு இன்னொரு வாட்டி இவங்கள மாதிரி ஒருத்தவங்களோட எனக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியாது. I think இதை எப்படி ரீக்ரியேட் பண்ணவும் தெரியாது. This success at present, it's true, and thank you so much, and thank you everyone. Thank you.
Thank you, thank you so much ma'am. இந்த சக்ஸஸ் உங்களுக்கு எவ்வளோ க்ளோஸ் டு the ஹார்ட்ன்றது புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஸோ இந்த டூரிஸ்ட் ஃபேமிலின்ற படம் போஸ்டர் பார்த்ததுலேருந்து, அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் டீசர் வந்ததுலேருந்தே வந்து நமக்கு ரொம்ப நெருக்கமாயிட்டாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த என் ப்ரொடியூசர் யுவராஜ் சார் அண்ட் மகேஷ் சாருக்கு ரொம்ப நன்றி. Thank you Sasikumar sir, Simran ma'am, Abhi, thank you so much. I'm very happy for you. I would like to thank my team. நன்றி.
Thank you, thank you, thank you so much. So அடுத்ததா ஒரு நல்ல படம் வந்து அந்த படத்தோட விழால, அது ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டாக இருக்கலாம், இல்லை சக்ஸஸ் மீட்டாக இருக்கலாம். அப்போ அங்கே படத்தில் ஒர்க் பண்ண கிரியேட்டர்ஸோ ப்ரொடியூசர்ஸோ இவங்களோட பேர் வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க, திங்க் மியூசிக் சந்தோஷ் அப்படின்னு சொல்லி. ஸோ அவரோட சப்போர்ட் வந்து பயங்கரமா இருந்திருக்குன்றது அவங்க பேசுறது மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ திங்க் மியூசிக் உடைய வைஸ் பிரசிடென்ட் மிஸ்டர் சந்தோஷ் அவர்களை அன்போடு.
So much press and media. நான் எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கேன்னா, படம் ரிலீஸ் ஆகி ஒரு ஒரு ஒன் வீக்ல ஊர்ல இருந்து, தருமபுரியில இருந்து அம்மா கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி ஈவினிங் ஷோக்கு டிக்கெட் வேணும்டா, ஒரு அஞ்சு மணி கூப்பிட்டு சொன்னாங்க. சரி ஓகே, ஆறு மணி ஷோக்கு தானே, நான் டிக்கெட் நான் நான் பாக்குறேன் அப்படின்னு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டேய் நாளைக்கு நைட்டு வரைக்கும் ஹவுஸ்ஃபுல் இருக்குடா, எனக்கு ஏதாவது ஒரு ஷோக்கு எடுத்து கொடு, நான் போய் பார்க்கறேன் அப்படின்னாங்க. ஸோ இந்த சந்தோஷத்தை வந்து நான் வந்து நான் வார்த்தையால சொல்ல முடியாது, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. Thank you so much எல்லாரும். ஆஹ் நீங்க இது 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 ரொம்ப பெருசா கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க. அண்ட் இது this is definitely not possible without Yuvaraj and Mahesh. Thank you so much. ஏன்னா அது நாங்க நாங்க ஒரு படம் எடுத்துட்டோம், பட் அது பெருசா கொண்டு போய் சேர்த்துறதுக்கான எல்லா எல்லா வேலைகளும் இவங்க தான் பார்த்துருக்காங்க. Thank you so much. And Abhi, congrats Abhi, and இன்னும் பெரிய இடத்துக்கு போவேன். Thank you Sasi sir, Simran ma'am, San sir, இது மூணாவது படம் உங்களோட. Thank you so much sir, thank you. இன்னும் நிறைய பண்ணலாம். Thank you, thank you sir.
Thank you so much bro. So அடுத்ததா
ஹாய் எல்லாருக்கும். சாரி, என்னோட த்ரோட் கொஞ்சம் பேடாக இருக்கு, சும்மாவே பேச மாட்டேன், இப்போ வேறு பேச சொல்லிடுறாங்க. ஓகே, ஆ கேக்குதா? ஐயோ, ஓகே. வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thank you Abhi, thank you Sasi sir, thank you Simran ma'am, thank you producers. வேற எதுவும் இல்லை, அவ்வளோதான். ஆமாம், அவ்வளோதான். Thank you மட்டும்தான். என்னை அக்செப்ட் பண்ணிக்கிட்டதுக்கு thank you, அவ்வளோதான். Bye.
thank you thank you Yogalakshmi. So production பத்தி இது ஆக்சுவலி.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல நான் என்னோட டீம் எல்லாருக்குமே ஈவெண்ட் படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்லேயே எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்லியிருந்தேன். இந்த இடத்துல நான் முக்கியமாக நன்றி சொல்ல விரும்புறது ப்ரெஸ் அண்ட் மீடியா. ரொம்ப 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 நன்றி உங்கள் எல்லாருக்குமே. ஏன்னா நான் ப்ரெஸ் ஷோ பார்த்ததுக்கு அப்புறமே சொல்லியிருந்தேன், அவ்வளோ நல்லா செலிப்ரேட் பண்ணியிருந்தீங்க, அவ்வளோ நல்ல ரிவ்யூஸ் கொடுத்துருந்தீங்க. உங்களோட ரிவ்யூஸ் பார்த்துட்டு தான் மக்கள் வந்து அவ்வளோ பேர் நம்பிக்கையாக டிக்கெட்ஸ் புக் பண்ணி உள்ளே போனாங்க. அண்ட் இந்த படம் வந்து நாங்கள் எல்லாருமே இது ஒரு வெற்றி படமாக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் இவ்வளோ பெரிய வெற்றி படமாக ஆகும்னு சத்தியமாக நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி என் ஃபேமிலியாக நாங்கள் படத்துக்கு போகும்போது கூட எனக்கு டிக்கெட் கிடைக்கல. ஏன்னா நாங்கள் ட்ரை பண்ணோம், ஆனால் டிக்கெட் கிடைக்கல. நிஜமாவே எனக்கு அது வந்து உண்மையிலே சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நம்ம படத்துக்கு நம்மளுக்கே டிக்கெட் கிடைக்கலையான்றது வந்து உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த அளவுக்கு இது சென்னையில மட்டும் இல்லாமல் நாங்கள் தியேட்டர் விசிட்ஸ் எல்லா இடத்துக்குமே போனோம். அங்கே எல்லா இடத்துலையுமே இப்படிதான் இருந்துச்சு. ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் குடும்ப குடும்பமாக வராங்க. ஒரு இருபது பேர் முப்பது பேர் கூப்பிட்டு வந்து பார்த்தாங்க. இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது இந்த வெற்றியை எனக்கு அமைச்சு கொடுத்த என்னோட ப்ரொடியூசர்ஸ் யுவராஜ் அண்ணா and Mahesh Anna, million dollars and M R P entertainments, thank you so much. இந்த படத்தை எந்த ஒரு லிமிட்டுமே இல்லாம இதை மேக்ஸிமம் புஷ் பண்ண என்னோட ப்ரொடியூசர்ஸ். ஏன்னா இதுக்கு வந்து எங்களோட பட்ஜெட் கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ் இருந்தாலுமே அதை வந்து இந்த இது வந்து ப்ரொமோஷன்ஸ் வந்து பெருசாக பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அதை தெரிய தெரியப்படுத்தணும்னு அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க. Thank you so much. அடுத்ததா சசி சார், நான் வந்து சசி சாருக்கு இந்த படத்துல நடிக்கும் போது கூட நான் ஒரு டைலாக் சொல்லியிருப்பேன். சார் உங்களுக்கு தெரியுமா சார், நீங்க உங்களுக்கே தெரியாம எனக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னு. ஸோ அந்த மாதிரி தான் இது எனக்கு இருக்கு. நீங்க எனக்கு அவ்வளோ பண்ணியிருக்கீங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சார், மறக்க மாட்டேன். அப்புறம் சிம்ரன் மேம், நான் பிளஸ்டாக ஃபீல் பண்றேன் மேம் உங்க கூட ஒர்க் பண்ணதை நினைச்சு. எனக்கு நான் சின்ன வயசுலேருந்து உங்களை உங்களுக்கு தெரியும், என்னோட ஸ்கூல்ஸ் ஆனுவல் டே நீங்கள் வந்ததுலேருந்து இன்னைக்கு நான் உங்க கூட பழகுறது வரைக்கும் எல்லாமே ஒரு மாதிரி ட்ரீம் மாதிரி இருக்கு. Thank you so much ma'am.
நெக்ஸ்ட் ஷான் சார், நான் சொல்லியிருக்கேன் என்னோட பாதி தான் நீங்கன்னு. எனக்கு வந்து நான் என்ன நெகட்டிவா உள்ள ஒரு மாதிரி பேடான ஒரு தாட்ஸ் உள்ள போனாலுமே என்னை அப்படியே ஃபுல்லா கிளியர் பண்ணி ஓகே சூப்பர் அபி இந்த பாசிட்டிவிட்டி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அமுச்சு விடுவீங்க. Thank you sir. And மோகன் அண்ணா, thank you so much. Beautiful lyrics. நான் சொன்ன மாதிரி தான் நெக்ஸ்ட் படம் நீங்க வந்து ஆமாம். ஸோ thank you so மச்ண்ணா. அதுக்கப்புறமேட்டு என்னோட மெயின் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட டிஓபி ஃபாக்ஸி, அதுக்கப்புறம் எடிட்டர் நான் பரத், அதுக்கப்புறமேட்டு எங்களோட ஆர்ட் டைரக்டர் ராஜ், அதுக்கப்புறம் costume Lava and poster designing சரத்தண்ணா. So எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் அப்புறம் யா படத்தில் நடித்த மிச்சம் எல்லா டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் நீங்கள் இல்லைன்னா இது நடந்திருக்காது. Thank you, thank you all, thank you. Yeah அடுத்ததா Yogi Babu sir, M S Bhaskar sir, Ramesh Lakkanna. So உங்க எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷல் thanks. Buck sir இருக்காரு, பக் சார், யோகலட்சுமி, மிதுன், கமலேஷ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு பதட்டத்தில் எல்லாரும் பேரையும் மறக்கிறேன்னு நினைக்கிறேன், தப்பா எடுத்துக்க வேணாம். ரொம்ப ரொம்ப thank you, thank you.
Thank you, thank you bro. ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட அடுத்தடுத்த விஷயங்கள் என்னன்னு பார்க்கறதுக்காக ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அதாவது ஸ்டேஜில் யாருக்கும் நன்றி சொல்ல, நான் மொத்தமாக சொல்லிக்கிறேன். என்னன்னா, அதாவது குட் நைட் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் இண்டஸ்ட்ரியில சொன்னது என்னன்னா, ஒரு சின்ன படம் வெற்றி பெறும் போதும் நிறைய புது இயக்குநர்கள் வருவாங்க, புது தயாரிப்பாளர்கள் வருவாங்க. ஏன்னா கதையை மட்டுமே மையப்படுத்தி பண்ற படங்கள் வரும்போதும் கை கதையை மட்டும் மையப்படுத்தி வர படங்கள் வரும்போதும் அது ஜெயிக்கும் போதும் நிறைய நம்பிக்கை கிடைக்கும். நிறைய புது இயக்குநர்களோ தயாரிப்பாளர்களோ வர்றது வந்து ரொம்ப முக்கியம்னு சொன்னாங்க. ஸோ அதை வந்து குட் நைட்டோட வெற்றிக்கு பிறகு நாங்கள் கண்கூடா பார்க்க முடிஞ்சது. டூரிஸ்ட் ஃபேமிலியோட வெற்றிக்கு பிறகும் நான் சில விஷயங்கள் வந்து பார்க்க முடியுது. ஏன்னா ஒரு ஃபீல் குட் படங்கள்னு ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த படத்துக்கான வணிக ரீதியான வெற்றி என்னவா இருக்கும், ஸோ இது ஆர்டிஸ்ட் நம்பி வருவாங்களா, இதை நம்பி டிஸ்ட்ரிபியூட்டர் வருவாங்களா, ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் வருவாங்களான்ற எந்த ஒரு விஷயங்களும் பெருசா யாரும் எதிர்பார்க்காத போதும் டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி ஒரு படத்தை உங்களோட குடும்பமா நினைச்சு அந்த படத்தை போய் மக்கள் கிட்ட சேர்த்த பிரசன்ட் மீடியா மற்றும் வந்து மக்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு சின்ன படம் வெற்றி பெறது வந்து இங்க பெரிய முக்கியம். ஏன்னா இங்க வந்து நிறைய கதைகளை நம்பி பண்ற படங்கள் நிறைய வரும். ஸோ அந்த அந்த மாதிரி வரத்துக்கு இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து பெரிய ஒரு வழியை உருவாக்கி இருக்குன்றதை நான் கண்டிப்பா நம்புறேன். ஏன்னா போன வருஷம் லப்பர் பந்தோட வெற்றி வந்து எனக்கு ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் கொடுத்துச்சு. ஓகே, நம்ம வந்து கதையை மட்டுமே நம்பி பண்ணும் போதும் நம்பர்ஸுமே வரும். ஏன்னா நாங்கள் நல்ல படம் பண்றது மட்டும் தான் நம்ம கையில இருக்கு, நம்பர்ஸும் ரிசல்ட்டும் கையில இல்லை. ஏன்னா நாங்கள் ரிசல்ட்டை நம்பியோ நம்பர்ஸ் நம்பியோ நாங்கள் படங்கள் பண்ணல. ஆக்சுவலி நல்ல படம் தயாரிக்கிறோன்ற ஒரு நம்பிக்கையில தான் நாங்கள் வேலை பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ நல்ல படங்கள் பண்றது மூலமா நம்பர்ஸும் வரும், மக்கள்கிட்டயும் பெருசா போய் சேரும். அது இவ்வளவு கலெக்ட் பண்ணுன்றது வந்து நினைக்கும் போதும் அது நடந்திருக்குன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அடுத்து வர சிறிய படங்களா இருக்கட்டும், அடுத்து கதையை நம்பி தயாரிக்கிற தயாரிப்பாளர்களாக இருக்கட்டும், இயக்குநர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்துருக்கு. அந்த விதத்துல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த படத்தை நாங்க என்டையரா இந்தியா ஃபுல்லா நாங்களா ஓனா தான் ரிலீஸ் பண்ணோம். ஸோ வந்து இந்த நாங்க இந்த படத்தை ஓனா ரிலீஸ் பண்றதுக்கு வந்து இந்த கண்டென்ட் மட்டும்தான் ஒரு காரணமா இருந்துச்சு. ஏன்னா அந்த கண்டென்ட் நாங்க நம்பினோம். ஸோ நம்பினதுக்கான விஷயங்கள் வந்து எல்லா ஸ்டேட்லயும் ஒரு பெட்டர் ரிசல்ட்டை பார்க்க முடியுது. ஸோ கேரளாவா இருக்கட்டும், ஆந்திராவா இருக்கட்டும், நார்த் இந்தியாவா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், ஸோ எல்லா ஏரியாலையும் இந்த படம் வந்து பெரிய ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு. எல்லாருமே சொன்னாங்க டிக்கெட் டிமாண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது டே ஒன் வந்து என்ன கலெக்ஷன் பண்ணுச்சோ நேற்று வந்து பன்னெண்டாவது நாள் அதை விட அதிகமான நம்பர் தான் பண்ணிருக்கு. ஒரு நாள் கூட குறையவே இல்லை. ஏன்னா மக்கள் நீங்க கொடுத்த சப்போர்ட் தான். ஏன்னா ஒரு கதையை சார்ந்த படங்களை தயாரிக்கும் போதும் அதுக்கு இவ்வளோ பெரிய சப்போர்ட் கிடைக்கும்ன்றது வந்து அகைன் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. இது வந்து நிறைய பேருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்கும். இந்த நம்பிக்கை வந்து நாங்களும் அந்த ஒரு ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கோன்றது பயங்கர சந்தோஷமா இருக்கு. மக்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து நான் தனியா வந்து பேச ஆரம்பிச்சா எல்லாருக்குமே எல்லா ஸ்டேஜ்ல இன்னும் ரொம்ப ஃபுல்லாயிடும். ஸோ அதனால ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டூரிஸ்ட் ஃபேமிலியை உங்களோட ஃபேமிலியை நினைச்சு எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்த எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி.